எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள். Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 2 உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், நம்ம சட்டுன்னு டீ குடிக்கிற டைமுக்கு நம்ம இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இது வந்து நல்லா வெளியே கிரிப்ஸியாக நல்லா உள்ளே சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஈவினிங் வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இது வந்து செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பொட்டேட்டோ கார்லிக் பால் எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இந்த பொட்டேட்டோ கார்லிக் பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி அதுக்கு 2 வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இதை நம்ம மேலே உள்ள தொலியெல்லாம் எடுத்துட்டு கேரட் துருவுற கட்டெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். மேலே உள்ள தொலியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் எடுத்துருக்கிறேன். கேரட் துருவுற அந்த கட்டரை எடுத்துருக்கிறேன். இதில் இந்த உருளைக்கிழங்கை நல்லா சீவி எடுத்துக்குவோம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண ஒரு 5-6 பல் பூண்டை நல்லா நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், இது கூட 1 ஸ்பூன் வத்தல் தூள், பொடியாக கட் பண்ண மல்லித்தழை, இதுக்கு தேவையான உப்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாலாக நம்ம உருட்டிக்கலாம். இதை எல்லாத்தையுமே உருண்டையாக பிடிச்சாச்சு. ஒரு பவுலில் எடுத்துருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலக்கி எடுத்துக்கணும். மைதா மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். ஒரு பிளேட்டில் ப்ரெட்டு கிராம்ஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பாலை முக்கி ப்ரெட் கிராம்ஸில் போட்டு இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். ஒரு மொத்தமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மைதா மாவில் டிப் பண்ணி ப்ரெட் கிராம்ஸில் நல்லா டிப் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கடாயில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பால் எல்லாத்தையும் போட்டுடலாம். அதில் இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இப்போ எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம். பாருங்கள், எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள். உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை நம்ம தக்காளி சாஸு இல்லைன்னா மயோனீஸில் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பொட்டேட்டோ கார்லிக்ஸ் பால் ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. ஈவினிங் ஸ்கூல் முடிந்து வர்ற குழந்தைங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. வீட்டில் உள்ளவங்களும் இது வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு.